ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் மால்ட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் மால்ட்னால் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்கும். அதாவது குழந்தைங்க பீட்ரூட்னாலே கொஞ்சம் அலர்ஜி படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நம்ம இந்த மாதிரி பீட்ரூட் மால்ட் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப இதாக மணமாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதில் நம்ம கலக்கிற பொருள் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா
PCOD problem.
இது ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் எல்லாமே இதை சாப்பிட்லாம். குழந்தையிலேருந்து எல்லா பேருமே சாப்பிட்லாம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து இதை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லா சீராகும், நிறையா இருக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே இது எல்லா பேருமே நார்மலாக இருக்க எல்லா பேருமே இதை குடித்தோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் நோய் எதுவுமே வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் மால்ட்டு குடிக்க ஆரம்பித்தோன்னு பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் மால்ட் இருக்குது, கேரட் மால்ட் இருக்குது, ஏபிசி மால்ட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த மால்ட்டு வேணுனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற whatsapp நம்பருக்கு whatsapp பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் முக்கியமான பொருளை நம்ம சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் சேர்க்குறோம். அதே மாதிரி இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலில், சூடான பாலில் கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கூட கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐஸ் இதெல்லாம் போட்டு மில்க் ஷேக்காகவும் இதை செஞ்சு கொடுக்கலாம். தோசை செஞ்சு கொடுக்கலாம், சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலாம், இட்லி எது வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி நீங்கள் எது வேணாலும் எந்த ஃபுட்டில் வேணாலும் செஞ்சு கொடுத்தீங்கனாலும் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாலில் கூட கலந்து கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இது வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிக்கலாம். இப்போ தோல் சீவிட்டு அதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ வந்து பாதாம், முந்திரி, ஏலக்காய் வந்து இரும்பு சட்டியில் தான் இது வந்து செய்யணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த இரும்பு சத்தும் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால இன்றைக்கி இரும்பு சட்டியில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு, பாதாம், ஏலக்காய் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன எதுவும் ஊற்றக்கூடாது, சும்மா நார்மலாகவே வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிற அளவுக்கும் வறுத்துடக்கூடாது. ஒரு மீடியமாக அந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு, கை சூடு பொறுக்கிற அளவுக்கு எடுத்துட்டால் போதும். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த பீட்ரூட்டை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இரும்பு கடாயில் என்னென்ன எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே ஊற்றி நல்லா வந்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். வேக விடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றி வர ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை நல்லா வேக விடணும். வேக விடும்போது பார்த்திங்கன்னா தண்ணின்னு எதுவுமே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா ட்ரையாக வரணும் உங்களுக்கு.
இது சாப்பிடும்போது அவ்வளோ சத்து நம்மளுக்கு கிடைக்கும். பீட்ரூட் பிடிக்காத குழந்தைகள் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். யார் வேணாலும் இது வந்து சாப்பிட்லாம். உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து பாலில் கலந்து பார்க்கும்போது இது வந்து அந்த கலரில் மாறுமோன்னு நினைக்காதீங்க. நம்ம நார்மலாக பூஸ்ட் இதெல்லாம் குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு மணமாகவும் தான் இருக்கும் இது உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாட்டு சர்க்கரை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கிண்ணம் நம்ம ஒரு பவுல் அளவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிண்ணம் வந்து நம்ம பீட்ரூட் அடிச்சுக்கணும்னு வச்சுக்கோன்னா அதில் அரை கிண்ணம் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பீட்ரூட் வந்து இனிப்பாக இருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை அதிகமாக போட்டோம்னா ரொம்ப தித்திப்பாயிரும். அதனால் பாதி அளவு போட்டால் போதும் நம்மளுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக குழந்தைகளுக்கு தான் பிசிடி ப்ராப்ளம் நிறையா இருக்குது. சின்ன வயசில் ஏஜ் அட்டன் பண்ணினால ஒழுங்காக மாதவிடாய் வரதில்லைன்னு நிறையா பேருக்கு இது பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி பீட்ரூட் மால்ட் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இப்போ நிறையா குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ரத்தம் கம்மியாக இருக்கிறதா அந்த பிரச்சனையே. அதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட ஆரம்பித்து அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு பாருங்கள் ஓரளவுக்கு. இன்னும் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து இருக்குது. இது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும் உங்களுக்கு. தண்ணி இல்லாத இடத்துல நல்லா சுண்டி வரும். தண்ணி இருக்கிற இடத்துல கொஞ்சம் அப்படியே தண்ணி கொதிக்கிற இது பாருங்கள் தெரியும் நம்மளுக்கு. அதே மாதிரி இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபேன் காற்றுல வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம முந்திரி, பாதாம், ஏலக்காய் அதெல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இப்போ நம்ம இதோடு சேர்த்து நல்லா கலரிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இதை நல்லா வந்து அந்த சூட்டோடய நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஈரப்பதம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து அப்படியே ட்ரை ஆக ஆரம்பிக்கும். இது நம்ம மறுபடியும் நல்லா ஈரப்பதம்லாம் வற்றினதுக்கப்புறம் மறுபடியும் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம போட்டு மிக்சி பவுலில் மறுபடியும் ஒருக்கா நம்ம அடித்து அதுக்கப்புறமா தான் பவுட்ரு பண்ண முடியும். இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபேன் காற்றுல வச்சு நல்லா வந்து இதை உணர வச்சுருவோம். உணர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் மிக்சி பவுலில் போட்டு நல்லா வந்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா 1 2 நம்மளுக்கு வந்து அரைப்படாமல் இருக்கும். முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி அரைக்கும் போது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த இது எதுவுமே இருக்காது.
இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு நம்மளுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இது உணர வரணும் வந்து நம்மளுக்கு ஒரு பொடி பக்குவமாக கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இதை நல்லா நான் வந்து காய வச்சதுக்கப்புறம் மிக்சி பவுலில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி கலந்து குடிக்கிறதுன்றதையும் பார்த்துருவோம். நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ சூடான பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சர்க்கரை எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பீட்ரூட் மால்ட் மட்டும்தான் நம்மளுக்கு போதும். அதாவது ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பால் நல்லா சூடாக இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணாலே போதும் உங்களுக்கு. சட்டுன்னு உங்களுக்கு சர்க்கரை கரையிற மாதிரியே இது கரைஞ்சிடும் உங்களுக்கு. பாருங்கள், கலர் எதுவுமே மாற கிடையாது. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, பெரியவங்களும் நல்லா இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் சுடுதண்ணியில் கூட கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை ஜில்லுன்னு ஐஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கணுன்னா மில்க் ஷேக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம், தோசை கூட செஞ்சு கொடுக்கலாம்.